அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னக மையித்தும் வ இன்னஹும் மையித்தூன். ஸதக்கல்லாஹுல் அஸீம். சங்கைக்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, இந்த நாகூர் ஷரீஃபில் பீரோடும் தெருவில் நமது சங்கைக்குரிய பீர்பாய் ஆலி ஜனாப் கனீஷா ரப்பானி அவர்களுடைய தாயாரின் வஃபாத்தினுடைய 40வது நாளிலே நாம் வீற்றிருக்கிறோம். இப்போது திக்ர் மஜ்லிஸை முடித்திருக்கிறோம். இந்த திக்ர் மஜ்லிஸின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களுடைய கபரை வெளிச்சமாக்கி விசாலமாக்கி வைப்பானாக.
ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் வஃபாத்தானவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். வஃபாத்தானவர்களுடைய தீய செயல்கள், தீய விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடாது. இந்த ஹதீஸினுடைய கருத்து அது. மிஷ்காத் ஷரீஃபிலே பாபுல் ஜிஹாத் என்ற பாடத்திலே ஒரு ஹதீஸ் வருகிறது, பைஹாக்கி ரிவாயத்து. ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு ஜனாசா வந்தது. அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குறுக்கிட்டு, யா ரசூலல்லாஹ் லா துஸல்லி, நீங்க தொழு வைக்காதீங்க, இன்னஹு ரஜுலுன் ஃபாஜிருன், இறந்து போன அவரு பாவி, நிறைய பாவம் செய்திருக்கிறாரு, எனவே நீங்கள் தொழு வைக்க வேண்டாம் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே முன்னால் நின்று அவங்க ஜனங்களை பார்த்து திரும்பி மக்கள்கிட்ட கேட்டாங்க, ஹல் ரஹா அஹதும் மின்கும் அமலல் இஸ்லாமி மின்ஹு, இந்த இறந்து போயிட்டாரே இந்த சஹாபியினுடைய இஸ்லாமிய அமல்களை எல்லாம் நீங்க யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஒரு சஹாபி சொன்னார், ஆம் யா ரசூலுல்லாஹ், எனக்கு தெரியும். என்ன அமல்?
அப்ப அந்த சஹாபி சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ், அவரோடு நாங்கள் ஒரு போர்க்களத்திலிருந்து திரும்ப போயிட்டு இருந்தோம், காட்டு பகுதியில் ரொம்ப களைச்சி போயிட்டோம். நாங்கள் எல்லாரும் ராத்திரி நேரம் அது, அவ்வளோ பேரும் உறங்கணும். திடீரென எதிரிகள் தாக்குவார்கள் அந்த காலத்தில். அப்ப யாராவது என்ன செய்யணும்? கண் விழித்து தூங்காமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடணும். இதற்கு யார் ரெடின்னு சொன்னபோது இவர்தான் தயாராக முன்வந்து எங்கள் எல்லோரையும் தூங்க வைத்துவிட்டு விடிய விடிய அவர் கண் துஞ்சாமல் விழித்து கொண்டே இருந்தார். ஹரச லைலத்தன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையிலே அந்த இரவு பூராவும் எங்களை பாதுகாத்தார் என்று ரசூலுல்லாஹிடத்தில் ஒரு சஹாபி சொன்னார். உடனே ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு தொழுகை நடத்தினார்கள். தொழுகை நடத்தி வஹத்தா அலைஹி துராப, கபூரில் அடக்கம் பண்ணி 3 பிடி மண்ணை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்கள். வைத்து விட்டு சொன்னார்கள், இன்னக்க அஹ்லுல் ஜன்னா, ஓ அருமை சகோதரரே, நீங்கள் சொர்க்கவாதி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த ஹதீஸ்ல நம்ம என்ன தெரியுதுன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. என்ன உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈஹன் இப்னுல் ஹத்தாப் வல்லதி நஃப்ஸி பியதிஹி மா லகீக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக. உமரே, நீங்கள் ஒரு தெருவில் நடந்தா உங்களை கண்டு பயந்து ஷைத்தான் வேறு தெருவுக்கு ஓடி போயிடுறான், அந்த அளவுக்கு உங்களை கண்டு ஷைத்தான் பயப்படுறான் என்று ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரில் அந்த ஹதீஸ் வருது. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு இறந்து போன அந்த சஹாபியை பத்தி தவறான ஒரு தகவலை இந்த சபையில தெரிவிப்பாங்களா? அவங்க சரியான தகவல் தான் தெரிவித்தாங்க. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் நல்ல அமல் செய்ததை யாரா பார்த்திருக்கீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் என்னென்ன பிறந்ததிலிருந்து வஃபாத் ஆகிற வரை அந்த சஹாபி, மையத்தான சஹாபி வீட்டில் என்ன அமல் செய்தார், காட்டில் என்ன செய்தார் என்ற A to Z எல்லாம் ரசூலுல்லாவுக்கு தெரியும். தெரிந்தும் ஏன் சஹாபிகள்கிட்ட கேட்குறாங்கன்னு சொன்னா சில சாட்சிகளை அமைத்துக் கொள்வதற்காக. அல்லாஹு தாலா கியாம நாளில சிலர் சொர்க்கவாதி சிலர் நரகவாதின்னு சும்மா அனுப்ப மாட்டான், சாட்சிகளை வச்சு தான் அனுப்புவான். இப்போ மலக்குகளை எல்லாம் நம்ம ரெண்டு தோல்ல வச்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பட்டோலையில எழுதுறாங்கல்ல, இதெல்லாம் சாட்சி தான். இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, நம்ம செய்யற அமல் அல்லாஹ்வுக்கு தெரியாமலா இருக்குது, இருந்தாலும் சாட்சிகள் தான். வயக்கூன் ரசூல் அலைக்கும் ஷஹீதா, கியாம நாளில் இந்த உம்மத்துமார்கள் அத்தனை நபர்களுக்கும் மற்றும் எல்லா முஸ்லிம்களுக்கும் ஆதம் நபி சமுதாயத்திலிருந்து கடைசி வரை வரக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சாட்சியாக கொண்டு வருவான் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சேர்க்கொண்டு சொல்றான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துன்யாவிலே பிறப்பதற்கு முன்னர் வாழ்ந்த மக்களுடைய நிலைகளும் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், அவங்க காலத்தில் வாழ்ந்தவங்களுடைய நிலைகளும் தெரியும். இப்போது நாம் வாழக்கூடிய நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து இரவு வரை நாம் என்ன செய்யறோங்கன்னு தெரியும், நம்ம வாழ்க்கை பூரா செய்யறது தெரியும். கியாம நாள் வரை வரக்கூடிய மக்கள் என்னென்ன செய்வாங்க, நல்லது செய்வாங்க கெட்டது செய்வாங்கன்னு தெரியும். தெரிஞ்சாத்தனங்க ஒயக்கூன ரசூல் அலைஹிம் ஷஹீதா, அல்லாட்ட போய் அல்லாஹ் ரசூல்லா சாட்சி சொல்ல முடியும், தெரியாம எப்படி சாட்சி சொல்ல முடியும்? அப்ப எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் பூரா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்ப அந்த சஹாபி என்னென்ன செய்தார்கள்லாம் தெரியும். இருந்தாலும் ரசூல்லா ஒரு சாட்சியை வச்சு என்ன செய்யணும், அவரை பத்தி ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. இதுல அவர் என்னென்ன கெட்ட அமல் செய்தார் யாருக்காவது தெரியுமா அப்படின்னு ரசூல்லா யார்கிட்டையும் கேட்கல. அப்ப இருந்து என்ன தெரிகிறது, வஃபாத்தான மூமினான ஆண் பெண்களுடைய குற்றங்களை தெரிந்திருந்தால் அந்த குற்றங்களை மறைக்கணும் உமரே அப்படிங்கிற பாடத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் கியாம நாள் வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள். ஏன்னா ரசூலுல்லாவுக்கு எல்லா நாம் செய்யக்கூடிய அமல்லாம் தெரியும். ரெண்டு கபருக்கு மத்தியில போயிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் ஒரு முறை ரெண்டு கபர்லையும் அதாப் நடக்குது. ஒருத்தர் உலகத்துல வாழும்போது புறம் பேசிக்கிட்டு இருந்தாரு, இன்னொருவர் சிறுநீர் கழித்து சுத்தம் பண்ணாலும் அந்த சிறுநீர் சில துளிகள் கையிலேயோ உடல்லையோ படுறதை அவர் கழுகாம போயிட்டாரு. அப்படி அதனால அவருக்கு அதாப் நடக்குதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ரெண்டு பேரும் என்னைக்கோ மூத்தா போனவங்க, எதன் காரணத்தினால் அதாப் நடக்குது? அவர் சிறுநீர் கழிக்கும் போது ஏற்பட்ட துளி கூட என்ன செய்யுது ரசூலுல்லாவுக்கு தெரியுதுன்னா, அப்ப இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு குறை சொன்ன அந்த மையத்தினுடைய அமல்லாம் தெரியாமலா இருக்கும். அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மையத்திற்கு துஆ செய்து தொழுத காரணத்தினாலும் அவர் கண் துஞ்சாமல் இரவிலே முஸ்லிம் படைகளை உயிரை துச்சமாக மதித்து பாதுகாத்த காரணத்தினாலும் அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்டான். விளங்குதா? அப்ப இறந்து போனவர்களுடைய குற்றத்தை எடுத்து சொல்லக்கூடாது. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் சொன்னாங்கன்னா, அவர் சில குற்றங்களை செய்திருந்தார். யார் அந்த சஹாபி? இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க ரசூலுல்லாஹ் தொழு வைக்க வேண்டாம், ஏன்னா அப்பதான் மற்ற குற்றவாளிகள்லாம் பயப்படுவாங்கிற நல்ல நியத்துல சொன்னாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் யாருக்காவது கடன் இருந்து கடனை கொடுக்காம மூத்தா போயிட்டா அந்த மையத்துக்கு ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்த மாட்டாங்க. வேற சஹாபிகளை வச்சு தொழு வச்சுக்கிடுவாங்க. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மையத்து தொழுகை நடத்த மாட்டாங்க. ஏன்னா கடன் என்பது அடியார்களுக்கு செய்கிற துரோகம். அடியார்கள் மன்னித்தால் தான் அல்லாஹ் மன்னிப்பான். அப்ப கடன் இல்லாத முறையில் மனிதர்களை நீங்கள் வாழ பழகி கொள்ளுங்கள். அப்படி கடன் வாங்கினா கண்டிப்பாக அது 5 பைசாவா இருந்தாலும் என்ன செய்யணும், நிறைவு செய்யணுங்கிற கருத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
ரெண்டாவது, ரசூலுல்லாஹ் அந்த இறந்து போன அந்த சஹாபியினுடைய குற்ற செயல்களை எல்லாம் எடுத்து சொல்லல. ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாத்திருல் உயூபு, குற்றங்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைக்கக்கூடியவர்கள். அதை மக்கள்கிட்ட போய் என்ன செய்ய மாட்டாங்க, போட்டு உடைக்க மாட்டாங்க. சில பயான் செய்யக்கூடிய ஆலிம்கள் கூட சொல்றாங்க, முஸ்லிம்கள் செய்கின்ற தவறை அல்லாஹ் தாலா கியாம நாள்ல கோடானு கோடி மக்கள் மன்றத்துல போட்டு உடைச்சி அந்த முஸ்லிம்களை பாவம் செய்தவர்களை கேவலப்படுத்தி விடுவான் என்று சொல்றாங்க. அதெல்லாம் தப்பு. குர்ஆன்ல ஹதீஸ்ல அப்படிலாம் கிடையாது. கேட்டீங்களா? முஸ்லிம்கள் பாவம் செய்து அது பெரும் பாவமாக இருந்து அல்லாஹ்வுடைய அதாபுக்கு தகுதியானதாக இருந்தால் அல்லாஹு தாலா அந்த அதாபு செய்யும் போது மற்ற மனிதர்களெல்லாம் பார்க்காத அளவுக்கு தான் அல்லாஹு தாலா அதாபு செய்வானா. முஸ்லிம்களை அல்லாஹு தாலா கேவலப்படுத்துறது இல்லை. இப்ப மற்றவங்களெல்லாம் பார்க்கிற அளவுக்கு அவர்களுடைய குற்றத்தை சொல்லி கேவலப்படுத்தினா அப்படி குர்ஆன்ல வருதா? யுஹ்ஸீஹிமுல்லாஹு யௌமல் கியாமத்தின்னு ஒரு ஆயத்து வருது. அது யாரை பத்தி? காபிர்களை அல்லாஹ் தாலா கியாம நாள்ல கேவலப்படுத்தும் அப்படின்னு தான் வருது தவிர முஸ்லிம்களை பத்தி அப்படி வரல. அப்போ முஸ்லிம்கள் பாவம் செய்தா ஈசால் சவாபு ஒன்னாம் பாத்தியா, மூணாம் பாத்தியா, 40ஆம் பாத்தியாவில் ஓதுறோம், யாசின் ஓதுறோம். நீங்கள் வந்து என்ன செய்யுங்கள், மௌத்தா போனவர்களுக்காக யாசின் ஓதுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இந்த யாசின் காரணத்தினால் அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறான். ஒவ்வொரு கபர்லையும் தினசரி அசருக்கு பிறகும் சுபுவுக்கு பிறகும் தொழுகையாளிகள் மையத்துகளுக்காக துவா செய்கிறாங்க கியாம நாள் வர எல்லா பள்ளிகளிலும். அதனால அல்லாஹ் மன்னிக்கிறான். அந்த மையத்தினுடைய பிள்ளைகள் அடிக்கடி கபர்ல போய் துவா செய்கிறாங்க, இதனால அல்லாஹ் மன்னிக்கிறான். இப்படி அந்த மையத்துகள் துன்யாவில் வாழும்போது சில பாவங்கள் செய்திருந்தா அல்லாஹ் தாலா அந்த ஜனாசாவில கலந்து கொண்ட அத்தனை மோமின்களும் துவா செய்யறதுனாலே மன்னிச்சிடறான். இப்படி பல துவாக்களால் மன்னிக்கும் போது கியாம நாள்ல இந்த உம்மத்து பாவமே இல்லாத அடியார்களாக வருது. பெரும் பாவங்கள் செய்திருந்து இதுக்கு தண்டனை தான் கொடுக்கணும், தண்டனை தான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நாட்டத்துல இருந்தா அது மற்றவங்களுக்கு தெரியாம தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், கொடுப்பான். ஈமான் இருக்கிற எல்லோரும் ஒரு நாளை கண்டிப்பா சொர்க்கத்துல வந்துதான் சேர்வார்கள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா மேலே சொன்ன ஹதீஸின்படி அந்த சஹாபி சில குற்றம் செய்திருந்தாலும் அவர் இரவு பூரா கண் குஞ்சி அந்த முஸ்லிம் படையை பாதுகாத்தது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையில கலந்து கொண்டு அவருடைய மக்ஃபிரத்துக்காக துஆ செய்தது, 3 பிடி மண் அள்ளி அவருடைய கபூரில் போட்டது, ரசூலுல்லாஹ் கை நிறைய அள்ளி அந்த மையத்து பக்கத்துல மண்ணு போட்டு அந்த மண்ணினுடைய தொடர்புனால அவருக்கு எவ்வளவு பெரிய சொர்க்கம் கிடைக்கும். இது அல்லாம இன்னக்கு அஹ்லுல் ஜன்னா, ஓ மையத்தை நீ சோனவாதி என்று நான் சொல்கிறேன், அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் அந்த சஹாபி மையத்து ரொம்ப கொடுத்து வச்சவர் என்று தான் நாம் சொல்லணும். இப்படிப்பட்ட வாக்கியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவின் மூலம் நமக்கும் தருவானாக.
அலைஹி வஸல்லம்.
இன்று யாருக்காக நாம் 40 பாத்திஹா ஓதுனோமோ அந்த கனீஷா ரப்பானி அவர்களுடைய தாயார் முஹைபின் பீவி அவர்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அவர்களுடைய கபரை வெளிச்சமாக்கி விசாலமாக்கி சொர்க்க பூங்காவாக ஆக்கி நபிமார்கள் நல்லோர்கள் சேர்ந்து வாழ வைப்பானாக. அவர்களுடைய கபரிலே எப்போதும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற மதீனத்துல் முனவ்வராவின் வாயில்களை எப்போதும் திறந்து வைப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.